அஸ்ஸலாமு அலைக்கும். மௌலானா காகா சயீத் அஹமத் சாஹிப் அவர்களின் மறைவு. பிரசித்தி பெற்ற ஜாமியா தாருஸ்ஸலாம் கல்லூரியின் அறங்காவலரும் அகில இந்தியா முஸ்லிம் பர்சனல் லா போர்டு துணைத் தலைவரும் ஆகிய மௌலானா காகா சயீத் சாஹிப் அவர்கள் சில நாட்கள் சுகமின்றிருந்து சனிக்கிழமை 2024 மே 11ஆம் தேதி காலமாகியது சமுதாயத்திற்கு பெரும் இழப்பாகும். மௌலானா சயீத் சாஹிப் அவர்கள் ஒரு சிறந்த கல்வியாளராக விளங்கினார். நாட்டு நலனிலும் சமுதாய நலனிலும் அக்கறை கொண்ட அவர் ஏழை எளிய மாணவர்களுக்கு ஜாமியா தாருஸ்ஸலாம் மூலமாக நல்ல கல்வி அளித்து அவர்கள் வாழ்க்கையை உயர்த்தி ஒளிமயமாக செய்து வந்தார். ஜாமியா தாருஸ்ஸலாமில் கல்வி கற்றவர்களுக்கு மதீனாவில் இருக்கும் கல்லூரியிலும் உயர்கல்வி கற்க எளிதில் இடம் கிடைத்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இது ஒரு பெரிய சேவையாகும். எளியோர்களுக்கும் எத்தீம்களுக்கும் கல்வி அளிப்பது மாபெரும் சவாபான ஒரு காரியம் என்பதில் யாருக்கும் எந்தவிதமான சந்தேகமும் இருக்க முடியாது. இந்த பெரிய தொண்டு செய்து வந்த மௌலானா அவர்கள் இப்போது நம்மிடையே இல்லை. அவர் காலமாகிவிட்டிருக்கிறார். அவருடைய காரியங்கள் பின்பற்றப்பட்டு தொடரும் என்பதில் சந்தேகமில்லை. அவருடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்கள் இதை காப்பார்கள். மௌலானா காகா சயீத் அஹமத் சாஹிப் அவர்களின் மக்ஃபிரத்திற்காகவும் துக்கத்தில் இருக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சொந்த பந்தங்கள் சப்ர ஜமீல்காகவும் அல்லாவிடம் துவா செய்வோமாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன்.